முதலில் மேஷராசி. மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி ஆரம்பிக்க போகிறது. ராசியில் இருக்கக்கூடிய ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு சனி பகவான் வருகிறார். இது விரயச்சனி, ஏழரை சனியுடைய முதல் 2.5 ஆண்டு காலம். ராசிக்கு 12ஆம் இடத்தில் சனி பகவான் வருகின்ற காலம் வந்து ஏழரை சனியுடைய முதல் 2.5 ஆண்டு காலம். அடுத்ததாக மேஷ ராசிக்கு வருவார் 2027 செகண்ட் ஹாஃபில். அது வந்து ஜென்ம சனி. 2029 வந்து ரிஷபத்துக்கு போவார். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதசனி. ஸோ இது வந்து விரயச்சனி. இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது வேலைவாய்ப்பு, வெளிநாடு வேலைவாய்ப்பு மிகச் சிறப்பாக இருக்கும். ஏன்னா 12ஆம் இடத்துல சனி பகவான் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டு சென்றால் பெரிய லெவலில் வெற்றி கிடைக்கும். பெரிய அளவில் பொருளாதார முன்னேற்றங்கள் ஏற்படும். ஏற்கனவே வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு பிஆர், சிட்டிசன்ஷிப்பு இது போன்ற விஷயங்கள்லாம் மேசராசிக்காரர்களுக்கு நல்லதா ஒரு வாய்ப்பாக அமையிறத நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல தூக்கம் கெடும். ஸோ மேஷராசியை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்துக்கு சனி வந்தாலே பரபரப்பாக இருப்பீங்க.